Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம வெயிலுக்கு ஏதமாக நல்ல குளு குளுன்னு ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம், ரோஸ் ஃபலூடா. சரி வாங்க வீடியோவுக்கு போயிடலாம். இந்த ஃபலூடா பண்ணுறதுக்கு நம்ம கலர் கலராக ஜெல்லி ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஆரஞ்சு பவுடர் சேர்த்து அதை கொதிக்க வச்சு அதை ஒரு ட்ரேயில் சேர்த்தாச்சு. இது நல்லா சில்லுன்னு வரட்டும். அதே மாதிரி ராஸ்பெரி பவுடரையும் சேர்த்து அதையும் கொதிக்க வச்சு ட்ரேயில் ஊற்றியாச்சு. இப்போ இது ரெண்டுமே நல்லா செட்டாகி வந்துடுச்சு. இப்போ இது பொடி பொடியாக நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு விருப்பமான கலர் வந்து நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை அப்படியே நம்ம வச்சுருவோம். ஒரு குட்டியான பவுலில் 1 டேபிள் ஸ்பூன் சப்ஜா சீட்ஸு சேர்த்து கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு ஃபலூடா ரெடி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த சப்ஜா சீடு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஃப்ரையிங் பேனில் 1/4 கப்பு சேமியா சேர்த்து அதை ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. இது அப்படியே தனியாக இருக்கட்டும். இன்னொரு சாஸ் பேனில் 2 கப்பு தண்ணி சேர்த்து 2 பிஞ்ச் உப்பு சேர்த்து 4 டேபிள் ஸ்பூன் சர்க்கரையும் சேர்த்து இதை ஒரு முறை நல்லா கலந்து கரைய விட்டுட்டு இதில் நம்ம வறுத்தெடுத்த சேமியாவை சேர்த்து இதை வேக வச்சு எடுத்துப்போம். அவ்வளோதான், வெந்து வந்தாச்சு. ரொம்பவே சீக்கிரம் வந்துடும் சேமியா. இப்போ இதை ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டி எடுத்துகிட்டு இதை அப்படியே தனியாக வச்சுக்கலாம். இப்போ அதே சாஸ் பேனில் 1/2 லிட்டர் பால் நல்ல திக்காக ஃபுல் க்ரீம் பால் எடுத்துகிட்டு அதை நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து வரும்போது அதில் 1/2 கப்பு சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து கரைய விட்டுருவோம். இதில் தண்ணி சேர்க்க வேண்டாம், நல்லா திக்காகவே இருக்கட்டும். சர்க்கரை கரைஞ்ச பிறகு 2 table spoon rose milk powder சேர்த்துட்டு அதே நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். உங்களுக்கு இந்த ரோஸ் மில்க் பவுடர் இல்லைனாக்கா ரோஸ் எசன்ஸ் கூட சேர்த்துக்கோங்க, Rose Syrup கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் கஸ்டர்டு பவுடர் சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் பால் சேர்த்து இதை கரைச்சி எடுத்து அதையும் அதில் சேர்த்துக்கலாம். இது வந்து திக்னஸ்க்காக சேர்க்குறோம். கஸ்டர்டு பவுடர் இல்லைனாக்கா நீங்கள் கார்ன்ஃப்ளவர் கூட சேர்த்து கரைச்சி ஊற்றி கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நாம் ஸ்டவ்லேருந்து இறக்கி இதை ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு இதை நல்லா சில்லுன்னு வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா ஹைட்டான கிளாஸ் எடுத்துகிட்டு இதை சுற்றி இந்த Rose Syrup எடுத்துக்கிட்டு அதை ஊற்றிட்டு அதுக்கு நடுவில் 1 ஸ்பூன் சப்ஜா சீட்ஸு, அதுக்கப்புறமா அவங்கவுங்களுக்கு விருப்பமான ஃப்ரூட்ஸ் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் கொய்யாப்பழம் சேர்த்துட்டேன். அதுக்கடுத்து கருப்பு திராட்சை, அடுத்து ஆப்பிள் இந்த மேலே இருக்க தோலெல்லாம் பீல் பண்ணிவிட்டு கட் பண்ணி சேர்த்தாச்சு. வாழைப்பழம் நல்ல கலர்ஃபுல்லாக இருந்தால் பசங்களுக்கு பார்க்கவும் பிடிக்கும், சாப்பிடவும் பிடிக்கும். அந்த மாதிரி பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து திரும்பவும் சப்ஜா சீடு சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் ஜெல்லி சேர்த்தாச்சு, ரெட் கலர் ஜெல்லி. அதுக்கப்புறம் சேமியா சேர்த்தாச்சு. சும்மா கொஞ்சம் கொஞ்சம் அப்படி அப்படியே ஒரு ஒரு லேயர் அப்படியே வச்சுட்டு வந்துடலாம். அதுக்கு மேலே நல்ல குளு குளுன்னு இருக்க ரோஸ் மில்க்கும் சேர்த்தாச்சு.
அதுக்கு மேலே அந்த ஆரஞ்சு கலர் ஜெல்லி சேர்த்தாச்சு. இதுக்கு நடுவே உங்களுக்கு இன்னும் நல்ல ரிச்சாக வேணும்னாக்கா நீங்கள் ட்ரை நட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸு கூட நீங்கள் சேர்த்துட்டு இதை வந்து இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே ரோஸ் ஜெல்லி அதையும் ரெடி பண்ணியிருந்தேன், அதையும் கொஞ்சமாக சேர்த்தாச்சு. திரும்பவும் சப்ஜா சீட்ஸு சேர்த்து அதுக்கு மேலே திரும்பவும் ரோஸ் மில்க்கை நம்ம சேர்த்துக்கிறோம். அவ்வளோதான், இதுக்கப்புறம் சேர்க்க வேண்டாம். இப்போ இதுக்கு மேலே உங்களுக்கு பிடிச்சமான ஐஸ்கிரீம் ஒரு ஸ்கூப் போல் சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேலே வச்சாக்கா அது ரொம்ப வழிஞ்சு வரும். அதுக்கு மேலே டூட்டி ஃப்ரூட்டி அப்படியும் இல்லாட்டி கலர் கலரான இந்த ஜெல்லி வச்சு டெக்கரேட் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே லைட்டாக அந்த Rose Syrup விட்டாக்கா நம்மளோட சூப்பரான ரோஸ் ஃபலூடா செம்ம அழகாக ரொம்பவே டேஸ்ட்டாக கலக்கலாக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த ரோஸ் ஃபலூடா செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.